நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
ஸோ என்னடா ஒரு டிஃப்ரெண்டான லொக்கேஷனில் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? எஸ், நாங்கள் ஸ்டார்டிங்கில் சொன்ன போல் வந்துட்டு ஒவ்வொரு வீடியோலையும் புதுமையான ஒரு விஷயத்தை காட்டணும்னு ஆசைப்பட்டோம். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த ரெண்டு வீடியோ வந்துட்டு நம்ம சென்னையிலேருந்து சிதம்பரம் வர அந்த ஒரு வே, அப்புறம் வந்து இங்கே பொங்கல் செலிப்ரேஷன்ஸ் பற்றின விஷயங்கள்லாம் நாங்கள் சொல்லியிருப்போம்.
ஆமா.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பியூரான ஒரு வில்லேஜ் தான். ஸோ இந்த வில்லேஜில் நம்மளோட இன்ட்ரோ கொடுக்கலாம்.
ஆமா.
ஏன்னா லாஸ்ட்டாக பார்த்த ரெண்டு வீடியோலும் வீட்லேருந்து கிளம்புறப்ப கொடுத்த இன்ட்ரோ தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கும் அதே காட்டி போர் அடிக்காமல் இன்னும் கொஞ்சம் க்ரீனரிஸாக ஒரு ப்ளசண்ட்டான ஒரு என்விரான்மெண்ட்டை காட்டணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ ரேமுக்கும் இந்த ஒரு இடம்லாம் புதுசு தான். நான் வந்து சிதம்பரம். ஸோ இந்த மாதிரி வில்லேஜ் ஓரியன்ட்டாக நிறைய போயிட்டு போயிட்டு வந்திருக்கேன். பட் இந்த அம்மாவுக்கு வந்து புதுசு. ஸோ அவங்கள கூட்டிகிட்டு இதெல்லாம் காட்டலான்ட்டு. ஸோ இப்போ நம்ம ஒரு அழகான ஒரு ஸ்பாட்டுக்கு போகிறோம்.
அந்த மெயின் ஸ்பாட்டுக்கு போறதுக்கு முன்னாடி இங்க இருக்க வயல்வெளிலாம் சுத்தி பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. காட் எப்படி நேச்சுரலா இவ்ளோ கலர்ஸ் வந்து கொடுத்துருக்காருன்னு தெரியல. ரொம்ப அருமையா இருக்கு. எக்ஸலண்டான பிளேஸுங்க. இப்ப நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். இங்க வந்து நான் கத்துக்கிட்டேன் இது. இப்ப இந்த புல்லு இருக்குல்ல, புல்லுக்கு நார்மலான புல்லு தான், அதுக்கு நடுவுல தண்டு மாதிரி இருக்கும். இதுல வந்து பாய் பின்னுவாங்களாம். இதுலதான் பாய் பின்னுவாங்கன்னு சொல்றாங்க. பாயெல்லாம் பாத்தீங்கன்னா அதுல ஒரு ஸ்மெல் வரும், பாத்திருக்கீங்களா? அந்த ஸ்மெல் இதுல இருக்கு.
ஓகே, ஸோ இன்ட்ரோ அப்புறம் வந்துட்டு என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோங்கிறது எல்லாமே பார்த்துருப்பீங்க. இந்த லொக்கேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஐ மீன் இன்ட்ரோ கொடுத்த லொக்கேஷன். ஸோ அடுத்தது வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஸ்பாட்டுக்கு போகிறோமோ அந்த ஸ்பாட்டுக்கு ரீச் ஆகலாம். ஸ்பாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து நடுவில் வேறு எதாவது இன்ட்ரெஸ்டிங்கான இடத்த காட்ட முடிஞ்சால் அதையும் வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகே
ஃபுல்லா வயல்வெளி தாங்க. இங்க ஒரு வீடு கூட இல்ல தெரியுங்களா? அப்படியே இருந்தாலும் காவல் காப்பாங்கல்ல, அவங்களோட இதுதான் சின்னதா ஒரு ஹட்டு மாதிரி போட்டிருக்காங்க, அவ்வளவுதான். சூப்பரா இருக்குங்க. இது ரோடு, இது சைட்ல ஃபுல்லா வந்து இந்த வயல் தாங்க. இங்கெல்லாம் ஒரு பிளாஸ்டிக் கூட பார்க்க முடியல என்னால. அவ்வளோ சூப்பரா இருக்கு இந்த பிளேஸே.
ஓகே, ஸோ இந்த இடம் வந்து க்ளீனாக இருக்குது, குப்பை இல்லை அப்படின்னு ரேம் சொல்லும் போதே அடுத்தது நான் என்ன சொல்ல போறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ எப்பயுமே நம்ம வீடியோவில் சொல்கிற ஒரு வாசகம் தாங்க. ஸோ குப்பை போட வேண்டாம், குப்பை போடுவதை தவிர்ப்போம், ஈகோ சிஸ்டத்தை பாதுகாப்போம். ஸோ நம்ம என்விரான்மெண்ட்டை வந்துட்டு நம்ம பாதுகாக்கலன்னா வேற யார் பாதுகாக்கிறது? ஸோ இயற்கையை பாதுகாப்போம். நம்ம இயற்கை நல்லா பார்த்துட்டா இயற்கை நம்மள நல்லா பார்த்துக்கும்.
இங்க பாத்தீங்களா கிளைமேட் சேஞ்ச பாருங்க. யூஸ்வலா இந்த டைம்ல வந்து நம்மளுக்கு கொஞ்சம் வெயிலா தாங்க இருக்கும். ஆனா வந்து நேத்தும் சரி இங்க கொஞ்சம் ரெயினா தான் இருந்துச்சு. இன்னைக்கும் கொஞ்சம் ரெயின் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். I think so.
So இங்கெல்லாம் நெல் அறுவடை பண்ணி எடுத்துட்டு போறாங்க.
இங்க ஆமா, நெல் அறுவடை பண்ணி அது வந்து மூட்டையில கட்டி எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி நம்மளோட அந்த ஸ்பாட்டை நெருங்க போறோம். உங்களுக்கு ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஓப்பன் ஸ்கை தெரியுதுங்களா? இப்ப நம்ம வீராணம் ஏரிக்கு வந்திருக்கோம். ஏரிக்கரை நிலப்பரப்பிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இதுதான் மக்களே நம்ம ஆவலோடு பார்க்கணும்னு எதிர்பார்த்து வந்த ஒரு ஏரி.
எஸ், இந்த ஏரி வந்து சாதாரண ஏரியெல்லாம் கிடையாதுங்க. இதுக்கு பின்னாடி நிறைய வரலாறு இருக்கு.
நிறைய, ஆமா, நிறைய பிக் ஸ்டோரி இருக்குங்க. இது
அதை என்ன பண்ணலாம்னா, இந்த இடத்துல நின்று அந்த ஏரிக்கார ஓரமா உக்காந்துட்டு உங்ககிட்ட பேசலாம்.
இவர்கிட்ட பேசலாம். இப்ப நீங்க பார்க்க போறது வீராணம் ஏரி. தமிழ்நாட்டிலேயே ரொம்ப பெரிய, அதாவது பிக்கஸ்ட் ஏரி வந்து இந்த வீராணம் ஏரின்னு சொல்றாங்க. இது ஆக்சுவலா வீரனார் ஏரின்னு இருந்துச்சு. காலப்போக்குல பாத்தீங்கன்னா வீராணம் ஏரின்னு மாறிடுச்சு. அண்ட் இதை வந்து யாரு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பில்ட் பண்ணாங்க அப்படின்னா சோழர் தான் பண்ணிருக்காரு. 10th செஞ்சுரியில இந்த ஏரியை வந்து பில்ட் பண்ணிருக்காங்க. இங்க இருந்து சென்னைக்கு வந்து வீராணம் ஏரியில இருந்து சென்னைக்கு வந்து தண்ணி போகுது. பைப் லைன் இருக்குங்க. நம்ப முடியுதா உங்களால? ஆமா இருக்கு. சிதம்பரம்ல இருந்து 14 கிலோமீட்டர்ஸ் இந்த வீரனார் ஏரிக்கு.
ஸோ இது எவ்வளோ நிலப்பரப்புன்னு தெரியல இது. ஆனால் இங்கேருந்து தான் சென்னைக்கு வந்துட்டு தண்ணி போகுதுன்னு சொல்கிறாங்க. சென்னையில் நிறைய வாட்டர் சோர்ஸ் இருக்கு. இதுவும் one of the water source இங்கேருந்து போகிறதும்.
இங்க பாருங்க எங்க ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு அங்க இருந்து தெரியுதுங்களா? இது தமிழ்நாட்டிலேயே பிக்கஸ்ட் ஏரின்னு சொல்றாங்க. அங்க பாருங்க கேம்ப் எங்க நின்னுட்டு இருக்காங்கன்னு பாருங்க. ஒரு அரச மரத்துக்கு கீழே நின்னு போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க.
ஸோ மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களே, வீராணம் ஏரியை ஒட்டி இந்த கோவில் இருக்கு. அந்த தண்ணிக்கும் நான் நிற்கிறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12-15 அடி வந்து இருக்கும். ஸோ வெள்ளம் டைம்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா எவ்ரி இயர்ஸ் வந்து ஃப்ளட் இதெல்லாம் வந்துச்சுன்னா இந்த இடத்துல வந்துருக்கு. வீராணம் ஏரியே ஃபுல்லாகவும் சொல்லுவாங்கல்ல. அப்போ நான் கீழே இறங்கி அங்கே நின்னுனா இது வரையுமே தண்ணி வந்து வந்திருக்கு. ஒன்ஸ் அப்பான் டைம் வந்து வீராணம் ஏரி ஃபுல்லாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீராணம் ஏரி ஃபுல்லாயிடுச்சு அப்படின்னா என்ன சொல்றாங்கன்னா, இந்த வீராணமானது ரொம்ப இந்திப்தா உள்ள போகும், அப்படியே இறங்கி போயிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம நிக்கிறதுக்கும் ரோடுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 15 அடி வந்து ஹைட் இருக்கு.
வெள்ளத்தப்ப இந்த தண்ணி அந்த 15 அடியும் தாண்டி ரோடு வரையும் வந்துருச்சு. அந்த டைம்ல அது என்ன இயர்னு எனக்கு சரியா தெரியல. அந்த டைம்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஊர் மக்கள்லாம் ரொம்ப பயந்துட்டாங்க. என்னன்னா இந்த வீராணம் ஏரி உடஞ்சிரும் இந்த டைம் வேணா தண்ணியை திறந்து விட்டுறணும் அப்படின்ட்டாங்க. உடஞ்சிருச்சுன்னா என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா இங்க இருந்து சிதம்பரத்துக்கு 15 கிலோமீட்டர் இருக்கு இல்லையா, அந்த சிதம்பரத்துல இருக்க நடராஜர் டெம்பிளோட ஹைட் அளவுக்கு வந்துட்டு இந்த தண்ணி அங்க ஊருக்குள்ள வந்துருமா இது உடஞ்சிச்சுன்னா. அந்த அளவுக்கு இந்த இடத்துல கொள்ளளவு இருக்குன்னு சொல்றாங்க. இந்த தண்ணியை சக் பண்ணி சென்னைக்கு எடுத்துட்டு போறாங்க. எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா லாரி மூலியமாலாம் கிடையாது. இங்க இருந்து அண்டர் கிரவுண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பைப் மூலியமா தண்ணி இங்க இருந்து போயிட்டு இருக்குங்க. எத்தனை கிலோமீட்டர் பாத்துக்கோங்க. இங்க இருந்து சிதம்பரம் 15 கிலோமீட்டர், சிதம்பரத்துல இருந்து சென்னை வந்து பாத்தீங்கன்னா 205 210 கிலோமீட்டரும். அது வரையுமே அண்டர் கிரவுண்ட்ல வந்து பைப் போகுது. அத்தனை அவ்வளவு தூரம் இருக்க பைப்ல வந்து எத்தனை மோட்டார் வந்துட்டு இருந்து நடுவில் சக் பண்ணி சக் பண்ணி தண்ணி இழுக்குங்கிறத பாத்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு பெருமைக்குரிய இடம் தான் இந்த வீராணம் ஏரி. இந்த ஏரி வந்துட்டு நிறைய பேரை வந்து வாழ வைக்குது. இதை கிராஸ் பண்ணி போற நிறைய இடத்துக்கு வந்துட்டு விவசாயத்தை கொடுக்குது, நிறைய மக்களுக்கு தண்ணி கொடுக்குது சென்னை மக்களுக்கு. ஸோ அதனால என்னன்னா இந்த தண்ணியை வந்துட்டு அசுத்தப்படுத்தாம பார்த்துக்க கூடியது நம்மளோட கடமை. ஸோ டூரிஸ்ட் போல நம்ம வெளியிலேருந்து வந்து பார்க்குறோம் இல்லைங்களா, நம்ம என்ன பண்ணணும்னா சாப்பிட்ட பொருட்கள் எல்லாம் இங்கேயே போட்டு போகாம ஏதாவது ஒரு டஸ்ட்பின் போல எடுத்து ஓரமா வச்சிடணும். இல்லைன்னா வந்துட்டு குப்பைகளை அப்புறப்படுத்துற இடத்துல வந்துட்டு அதை கொண்டு போய் போட்டு போறது நல்லது. அப்படியே போட்டு போவேன்னா இது என்னோட சின்ன ரெக்வஸ்ட். ஸோ இந்த இடம் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இதை நீங்க கடல்னு நினைப்பீங்களா இல்ல ஏரின்னு நினைப்பீங்களா? திடீர்னு பாக்குறவங்களுக்கு ஏதோ ஒரு கடல்ல ஏதோ ஒரு போட்டு மட்டும் தனியா நிக்கிற போல இருக்குல்ல. ஆக்சுவலா இது ஒரு ஏரி, கடல் போல் காட்சி அளிக்கும் வீராணம் ஏரி. ஓகே, நீங்க சிதம்பரம் பக்கம் வீராணம் ஏரி பக்கம் இருந்தீங்கன்னா இந்த வீடியோ நீங்க பொங்கலுக்கு பாக்குறீங்க இல்லைங்களா, நாளைக்கு காணும் பொங்கல் எங்கேயோ வெளியில போகணும் ஒரு ஐடியா இருக்கும்ல, இந்த ஸ்பாட்டை கூட நீங்க சூஸ் பண்ணி வாங்க. அழகா இருக்கு. ஃபேமிலியோட வந்துட்டு அந்த கோயில் இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி இடங்களை வீட்டுல சமைச்சு கொண்டு வந்து வச்சு சாப்பிட்டீங்கன்னா கூட ஜம்முன்னு இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஏரிக்கரைக்கு உங்க ஹஸ்பண்டோட வந்திருக்கீங்களா? அப்ப இத ட்ரை பண்ணி பாக்குறீங்களா? ஏரி வாயா கேம்,
என்னப்பா பொசுக்குன்னு திட்டிப்புட்ட, பாசம் லவ் இதெல்லாம் எதுவும் இல்லையே.
ஏரி வாங்க கேம்னு சொன்னேன்.
ஏரியில இருந்து ஏரி வாயா அப்படின்னு சொல்லிட்டு மேட்ச் பண்றதுக்கு தானே இவ்வளவு பிளானு.
இல்லைங்க, உங்களை வந்து ஏறி வாங்க விழுந்துட போறீங்கன்னு நான் சொன்னேன். இது ஒரு பெரிய குத்தமா?
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
எவ்வளோ அழகா சன்செட் ஆகுது பாத்தீங்களா? சான்ஸே இல்லை. இந்த சன்செட்டு, இந்த மரம் சூப்பரா இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல வந்துட்டு மீன் பிடிக்கிறதுக்கு ஒரு செட்டப் மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க, எவ்வளவு அழகா.
இது மட்டும் இல்லாம இது வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த மதகை வந்து திறந்து விடுறதுக்கான ஒரு எக்யூப்மெண்ட்ஸ். ஓகேவா? இது எங்க போகுது அப்படின்னா அப்படியே வந்தீங்கன்னா இந்த பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா இங்க உள்ள விவசாய நிலத்துக்கு வந்துட்டு இந்த தண்ணியை வந்து விடுறாங்க. இதுல நான் சொன்ன ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, இந்த பைப்பானது வந்து வீராணம் ஏரி கனெக்டிவிட்டி. அதுல வந்து ஒரு மோட்டர் ஒண்ணு தெரியுது பாருங்க, பம்பு. ஸோ அது மூலியமா தான் போகும். எவ்வளவு ஃபோர்ஸா அங்கேருந்து தண்ணி திறந்து விட்டு இங்கேருந்து விவசாய நிலத்துக்கு போகுது பாத்தீங்களா, எவ்வளவு அழகான ஒரு இது.
அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share and subscribe. Thanks for வாட்சிங்.